ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐஎஸ்ஓ சான்றிதழ் என்றால் என்ன, இதனுடைய முழு விவரம் என்ன என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு தொழிலின் தரத்தையும் அதனுடைய வளத்தையும் உயர்த்த உதவும் சான்றிதழின் பெயர்தான் ஐஎஸ்ஓ. இது உலகத்தில் எந்த ஒரு மூலையில் இருந்தாலும் அங்கு தயாரிக்கப்படும் பொருளுக்கு தரம் மிக அவசியமானது. தற்போது தமிழகத்தில் வணிகத்திற்கு தரம் மிக முக்கியமானதாக கருதப்படுகின்றது. இதற்காக பல வணிக நிறுவனங்கள் நாடி செல்வதுதான் ஐஎஸ்ஓ தரச் சான்றிதழ். இந்த சர்டிஃபிகேட் இருந்தால்தான் வியாபாரத்தில் கொடி கட்டி பறப்பதோடு லாபத்தையும் பெற முடியும் என்ற நிலைக்கு வியாபார நிறுவனங்கள் தள்ளப்பட்டுள்ளது. First ISO, International Organisation for Standardisation என்பது ஒரு சர்வதேச தரச் சான்றிதழ் ஆகும். இதில் 9001 அல்லது 2008 என்கின்ற ஒரு நம்பர் இருக்கும். இதன் அர்த்தம் என்ன? ஃபஸ்ட்டு ஐஎஸ்ஓ 9001 என்பது தரத்திற்காக ஐஎஸ்ஓ நிறுவனத்தால் தரப்படும் குறியீடாகும். அடுத்து 2008 என்பது அது மறுபரிசீலனை செய்த வருடமாகும். இந்த சான்றிதழ் யார் யாரெல்லாம் பெறலாம்? ஐஎஸ்ஓ தரச் சான்றிதழை எந்த விதமான தொழில் முனைவோருமே பெறலாம். இதை இவர்கள்தான் பெற வேண்டும் என்கின்ற எந்த விதமான நோக்கமும் இல்லை. அடுத்து இந்த சான்றிதழை பெறுவதற்கான நோக்கம் மற்றும் பயன்கள் என்ன? ஒரு தொழிற்சாலையிலோ அல்லது தொழில் முனைவோர் இடத்திலோ அல்லது மருத்துவமனையிலோ ஏற்கனவே உள்ள தரத்தினை மேம்படுத்துவதற்காக மற்றும் தொழில் வளத்தை பெருக்கவும் வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் இந்த ஐஎஸ்ஓ சான்றிதழ்கள் பயன்படுகின்றன. இதற்கு அரசு ஏதாவது உதவி செய்கின்றதா அப்படின்னா, இந்த சான்றிதழை பெறுவதற்கு ஐஎஸ்ஓ யூனிட்டுகளுக்கு அரசாங்கம் நிதி உதவி அளிக்கின்றது. ஐஎஸ்ஓ சான்றிதழ் பெற்ற பின்பு அதன் விவரங்களை அனுப்பினால் நாம் எவ்வளவு செலவு செய்தோமோ அதில் 75% அரசு மானியமாக வழங்குகின்றது. ஆகவே சிறு தொழில் முனைவோர் இந்த சான்றிதழை பெறுவதில் எந்தவித தடையும் இல்லை. அடுத்து ஐஎஸ்ஓ சான்றிதழ் பெறுவதற்கு எத்தனை நாட்கள் ஆகும்? குறைந்தபட்சம் 3 மாதங்கள் ஆகும். இதனால் கிடைக்கும் நன்மைகள்: உலகத்தர அங்கீகாரம் கிடைக்கின்றது. அடுத்து தரத்தை உயர்த்தி வியாபாரத்தை பெருக்கலாம். பலருக்கு வேலை வாய்ப்பு அளிக்கப்படுகின்றது. அடுத்து நமது உற்பத்தியை பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யலாம். அடுத்து வாடிக்கையாளர்களை திருப்தி செய்ய முடியும். அடுத்து ஐஎஸ்ஓ சான்றிதழ் பெற்றால் வங்கிகளில் கடன் பெற முடியுமா? நிச்சயமாக முடியும். சிறு மற்றும் குறு தொழில் செய்வோர் ஐஎஸ்ஓ தரச் சான்றிதழை பெறுவதன் மூலம் அரசு வங்கிகளிலும் அரசு அனுமதி பெற்ற வங்கிகளிலும் வியாபாரத்தை பெருக்க கடன் பெறலாம். நன்றி.